எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் நாம் ரசிக்க வேண்டிய, ஆச்சரியப்பட வேண்டிய பலவிதமான விஷயங்கள் இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் விட நாம் வியந்து பார்க்கக்கூடிய, நம்மளால் வந்து இது இவ்வளோதான் இதோட ஆச்சரியம்னு ஒரு முடிவுக்கு வர முடியாத ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா அது நம்ம தெய்வம்தான். நம்ம தெய்வம் இவ் இப்படி தான் அப்படின்னு நம்ம எந்த எல்லையிலையுமே அவங்கள கொண்டு போய் வைக்க முடியல. ஒரு ஒரு பவுண்ட்ரியே இல்லை அவங்களுக்கு. அவ்வளோ பெரிய விஸ்வரூபகராக இருக்காங்க. அவங்க வேதத்தை எடுத்தால் விஸ்வரூபந்தான், அவங்களுடைய செயல் பார்த்திங்கன்னா விஸ்வரூபந்தான், அவங்க ஞானத்தை பார்த்திங்கன்னா அது அதை விட பிரம்மாண்டமாக இருக்குது. அவங்க இந்த உலக வாழ்க்கையில் அவங்க வாழ்ந்ததை பார்த்திங்கன்னா அதை விட பிரம்மாண்டமாக இருக்குது. அவங்க அவங்க குருபிராண்ட தன்னை அர்ப்பணித்ததை பார்த்திங்கன்னா அதை விட பிரம்மாண்டமாக இருக்குது. நம்முடைய அறிவு கொண்டு அவங்கள வந்து நம்ம அளக்கவே முடியல. அப்பேற்பட்ட ஒரு பேரழகாக அவங்க இருக்கிறாங்க, பேரறிவாக இருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு காரணம் தெய்வ வேதத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் எந்த ஒரு செயலை எடுத்தாலும், எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் அதில் கவனமாக தனித்துவமாக முயற்சி கொண்டு செய்வோம். அவங்க செய்கிற ஒவ்வொரு செயலையும் தனித்துவமாக இருந்துச்சு. ஏனோ தானோ என்னமோ ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னு எந்த இடத்துலையுமே தெய்வம் செய்யலை. எதையுமே தெய்வம் கவனித்து தனித்துவமாக ஒரு ஆர்வமாக செய்கிறாங்க. அதுதான் ஆர்வ சித்தம். அவங்களுக்கு சித்தம், அதுவும் ஆர்வ சித்தம். அப்போ அது எப்படி இருக்கும் பாருங்கள். நம்மக்கிட்ட ஒருத்தவங்க ஒரு வேலையை சொன்னாங்கன்னா அந்த வேலையை எப்படி செஞ்சு முடிக்கிறதுன்னு தான் பார்ப்போமே தவிர, இந்த வேலையை நம்மக்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க, இதை நம்ம எவ்வளவு அழகாக செய்யலாம், இதில் நம்முடைய தனித்துவத்தை எப்படி நம்ம கொண்டு வரலாம், இதை நம்ம எப்படி ஒரு கலைநயமாக ஒரு அழகாக எப்படி செய்யலாம், இப்படியெல்லாம் நம்ம சிந்தனையே போகாது. இந்த வேலையை செய்யுங்க, இதை கொண்டு போய் இங்கே வைங்க, இதை இங்கே அடுக்குங்க, இதை இப்படி செய்யுங்க, ஆ செஞ்சு முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சு முடிச்சிடுறோங்கிற அளவில் தான் நம்மளது இருக்குது. ஆனால் அதை எப்படி செய்கிறோம், அது எவ்வளோ அழகாக இருக்குது, அது எவ்வளோ சிறப்பாக இருக்குது, அப்படியெல்லாம் நம்ம கவனிக்கிறதே இல்லை. ஏதோ ஒரு வேலையை செய்கிறோம். ஆனால் தெய்வம் என்ன செஞ்சேன்னு சொல்கிறாங்க, தனித்துவமாக கவனித்து முயற்சி கொண்டு செய்தோம் அப்படிங்கிறாங்க. இப்படி நம்ம வந்த வந்த ஒவ்வொரு பாரவான்களை பார்த்தீங்கனாலும் அவங்க இதே மாதிரி தான் இருந்திருக்காங்க, விடாமுயற்சியினராக இருந்திருக்காங்க. அப்போ நம்மளும் எப்படி பண்ணணும், எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் ஒரு முயற்சி கொண்டு விடாமுயற்சியோட அதோட முடிவை பற்றி நம்ம நினைக்காம என்னால் முடிஞ்ச அளவு இந்த வேலையை நான் சிறப்பாக செய்கிறேன்னு செய்யணுமே தவிர, நமக்குள்ளே ஒரு சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்திக்கிட்டு நமக்குள்ளே ஒரு தொய்வை வச்சுக்கிட்டு என்னமோ ஏனாதானோ என்னமோ செய்கிறோம் அப்படின்னு செஞ்சோம்னா எந்த வேலையும் சரிப்பட்டு வராது. சின்ன விஷயமாக தான் இருக்கும், ஆனால் அது நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். உதாரணத்துக்கு ஒரு கதை ஒன்று பார்ப்போம். என்னென்னா, இது வந்து நிஜமாக நடந்த வரலாறு, திபெத்து நாட்டில் நடந்தது. இன்றைக்கும் இந்த கதையில் வரப்போகிற அந்த ஞானி வந்து இன்றும் அங்கே வந்து ஒரு பெரிய பல லட்சம் மக்களால் வணங்கப்படுபவராக ஒரு பெரிய ஞானியாக இருக்கிறாங்க. அவங்களுடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து அவருடைய குடும்ப சூழ்நிலை ரொம்ப மோசமாக, ரொம்ப கவலைக்கிடமாக, கஷ்டமாக இருக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம எது செஞ்சாலும் நமக்கு நிம்மதி கிடைக்க மாட்டேங்குது, ஒரு குருபிரானை போய் சென்றடைஞ்சு ஞானம் அடையலான்னு முடிவு பண்ணிடுறாங்க. அப்போ அங்கங்கே விசாரித்தப்ப இந்த ஊரில் இங்கே ஒரு ஞானி இருக்காங்க, ஒரு குரு இருக்கிறாங்க, நீங்கள் அவங்கக்கிட்ட போங்க அப்படின்னு தெரிய வருது. உடனே அவர் அங்கேருந்து வர்றாரு. வந்தவுடனே அந்த ஒரு ஆசிரமம் இருக்குது, அந்த ஆசிரமத்தில் அந்த குரு இருக்கிறாரு. இவர் போய் அங்கே உட்காந்துட்டு இருக்காரு. அந்த குரு பிரசங்கம் முடித்தோடனே போய் வணங்குறாரு. வணங்கிட்ட உடனே என்னன்னு கேட்குறாரு குரு. இவர் சொல்கிறாரு, எனக்கு ஞானம் அடையணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த குரு சொல்கிறாரு, அது ஞானம் அடைஞ்சிடலாம், ஆனால் நான் ரெண்டே ரெண்டு கட்டளை விதிப்பேன், அந்த ரெண்டில் நீ ஒன்றை செலக்ட் பண்ணணும், அது எதுன்னு நீ முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. ஒன்று, உனக்கான சாப்பாடு தேவைகள் எல்லாத்தையும் நான் பார்த்துக்குவேன், தங்கிறதுக்கு இடம் கொடுத்து எல்லாம் நான் பார்த்துக்குவேன், ஞானம் அடைகிறத பற்றி நான் சொல்லிக் கொடுக்க மாட்டேன், நீயா போய் ஞானம் அடைஞ்சிக்கணும். இல்லை அப்படின்னா தங்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு உன்னுடைய தேவைகள் எல்லாத்தையும் நீ பூர்த்தி பண்ணிக்கணும், ஞானம் நான் உனக்கு சொல்லிக் கொடுப்பேன், ரெண்டில் எதை தேர்ந்தெடுக்கிறேங்கிறார். அதுவோ ஒரு மலை பிரதேசம், நான் உணவெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னாலும் கஷ்டம், உணவை நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னா உணவு மட்டும்தான் அங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருக்க முடியும். மலை பிரதேசத்துலேருந்து இறங்கி வந்து யார்கிட்ட போய் ஞானம் அடையிறது? ரெண்டுமே சிக்கலாக இருக்குது. இவர் யோசிக்கிறாரு, சரி நம்ம உணவு கூட எதையாச்சும் பழங்கிழம் பறித்து சாப்பிட்டுக்கிட்டு எப்படியோ ஓட்டிக்கலாம், ஞானம் தானே இவர்கிட்ட நம்ம அடையிறதுக்கு வந்திருக்கோம். அதனால இவர் என்ன சொல்லிடுறாரு, உணவு தேவையை நான் பூர்த்தி பண்ணிக்கிறேன், ஞானம் மட்டும் நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படிங்கிறாரு. உடனே இவர் சரி அப்படின்னா நீங்கள் தயாராகிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. இவர் சொல்கிறாரு, எனக்கு ஒரு பத்து நாள் டைம் கொடுங்க, நான் போயிட்டு எனக்கான உணவு தேவைகள் எல்லாத்துக்கும் நான் ஏற்பாடு பண்ணிட்டு வந்துடுறேன், வந்ததுக்கப்புறம் நான் பாட்டுக்கு உங்கள் கூட இருந்து ஞானம் அடைஞ்சிடுறேங்கிறாரு. சரிங்கிறாரு குருவும். இவர் போகிறாரு, எல்லாம் தயார் பண்ணுறாரு. இவருக்கான உணவுகள் செய்கிறதுக்கு மற்றபடி தேவைக்கான பொருள்கள் துணிமணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு மூட்டை கட்டிட்டார். நல்ல ஒரு பெரிய மூட்டை கட்டி தூக்கிட்டு வர்றாரு. தூக்கிட்டு பத்து நாள் கழித்து வந்துட்டார். ஆசிரமத்துக்குள்ளே போகிறாரு. அங்கே குரு அமர்ந்து பிரசங்கம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவர் மூட்டையை அந்த சைடு ஓரமாக போட்டு போய் உட்காந்துருக்காரு. உட்காந்துருந்துட்டு பிரசங்கம் முடிஞ்சோடனே திருப்பி போய் வணங்குறாரு குருவை. குருவை வணங்கிட்டு சொல்லுங்கள் என்ன அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரியே உணவுக்கான தேவைகள் எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன், இப்போ நீங்கள் எனக்கு ஞானம் கொடுத்துட்டிங்கன்னா போதும் அப்படிங்கிறாரு. அது குரு சொல்கிறாரு, இல்லை நீங்கள் ஞானம் அடைய தகுதி இழந்துட்டீங்க, உங்களுக்கு என்னால் ஞானம் கொடுக்க முடியாது, நீங்கள் கிளம்பலாங்கிறாரு. இவருக்கு பக்குன்னு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னங்க நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் சரின்னு சொல்லிட்டேன், போயிட்டு இருந்தால் சாப்பிட்றதுக்கு போகிறதுக்கு எல்லாமே கொண்டு வந்து வச்சுட்டேன், நீங்கள் ஞானம் கொடுக்க வேண்டியதை, நீங்கள் எனக்கு ஒரு வேளை சோறு போட தேவையில்ல, நான் பக்கத்தில் எங்கேயாச்சும் தங்கிக்கிறேன், மலை அடிவாரத்தில் குகையில் ஏதாவது தங்கிக்கிறேன், நீங்கள் ஞானம் மட்டும் கொடுங்க அப்படிங்கிறார்.
கொடுக்கவே முடியாது, நீ வந்து தகுதி இழந்துட்ட அப்படிங்கிறாங்க. நான் என்ன தப்பு பண்ணேன்னு கேட்குறாரு இவர். அதுக்கு அந்த குரு சொல்கிறாங்க, நீ கட்டிட்டு வந்த மூட்டை இருக்குது பாரு, அதை தொப்புன்னு போட்ட பாரு அந்த மூலையில், அப்போவே நீ தகுதி இழந்துட்ட ஞானம் அடையன்னு சொல்லிட்டாங்க. இவருக்கு கை காலெல்லாம் வெள வெளுத்து போச்சு. ஐயா, நான் போய் எல்லாம் கஷ்டப்பட்டு பத்து பதினஞ்சு நாள் அலைஞ்சு திரிஞ்சு எல்லாம் கொண்டு வந்தேன், அப்பாடா குருக்கிட்ட வந்துட்டோமே, ஆசிரமத்துக்கு வந்துட்டோமேன்னு ஒரு திருப்தியில் அதை பொத்துன்னு போட்டேன், இது ஒரு குற்றம் அப்படின்னா உன்னுடைய மனநிலை சீராக இல்லை, நீ ஞானமடைய தகுதி இல்லைன்ட்டார். கவனிச்சுக்கங்க. அப்போன்னா நம்மெல்லாம் எந்த நிலையில் இருக்கோன்ட்டு ஒரே ஒரு பொருளை ஒரு அலட்சியமாக தூக்கிங்கிட்டு வச்சதுக்கு ஞானம் இல்லைன்னு சொல்லிட்டார் அந்த குரு. நம்ம இந்த இடத்துல நின்று கவனிக்கணும். நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பொருளையும் எடுத்து இப்படி அலட்சியமாக போடுறதோ, அலட்சியமாக இங்கேருந்து அங்கே தூக்கி விட்டு எறிகிறதோ, இல்லை ஏதோ ஒன்று ஒரு க கை கழுவி அப்படியே போடுறது, துணிமணியை அங்கங்கே போடுறது, இது எல்லாமே நம்முடைய மனநிலையை வெளிப்படுத்துது. நம்முடைய மனநிலையில் பெரிய அலட்சியம் இருக்குது, நம்ம மனநிலையில் ஒரு நோக்கம் இல்லை, அது முயற்சியற்றதாக தோல்வி அடையக்கூடிய மனநிலையாக இருக்குது. எது? நம்ம இங்கே உட்கார்ந்துக்கிட்டு ஒரு பொருளை தூக்கி அங்கே போடுறோம், அது உன்னை தோல்விக்கு கொண்டு போயிடுதுங்கிறாங்க. அப்புறம் இவர் அழுகிறார் குருக்கிட்ட, ஐயா நான் தெரியாமல் பண்ணிட்டேன், ஒரு சின்ன அலட்சியம், நான் அந்த மூட்டையை நான் தெரியாமல் தூக்கி போட்டேன். முடியாதுன்ட்டார். நான் முடியாதுன்னு சொன்னால் முடியாதுப்பா, அவ்வளோதான், நீ மூட்டையை அங்கே தூக்கி போட்டு இல்லை ஒரு ஓரமாக நீ எடுத்துகிட்டு போயிரு, அதோட நீ கிளம்புங்கிறாரு. அப்புறம் இவர் அழுகிறாரு, எனக்கு உங்களை விட்டால் வேறு வழியே இல்லை, நீங்கள் தான் எனக்கு ஞானம் கொடுக்கணும் அப்படின்னோன்னா, அப்படின்னா நீ ஒன்று பண்ண, இதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. என்ன அப்படின்னு கேட்டோன்னா, நீயா இந்த மலையில் போய் கல் வெட்டி நீயா போய் இந்த இடத்துல எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கணும், வேறு யாருமே துணைக்கு இல்லாமல், அது மாதிரி நீ எனக்கு கட்டி கொடுத்தீன்னா நான் வேணா இதுக்கு பரிகாரமாக அதை எடுத்துக்கிறேங்கிறார். எதுக்கு? கொண்டு வந்த மூட்டையை இப்படி லேசாக மூலையில் பொத்துன்னு போட்டதுக்கு தனியாளாக மலையில் கல் வெட்டி வீடு கட்டணுன்ட்டார் குரு. அதன் பிறகு ஆறு வருடங்களாச்சான் திருப்பி அவர் அந்த தனிய ஆளாக கல் வெட்டி கல் வெட்டி கொண்டு வந்து அந்த கட்டடத்தை கட்டி முடித்தார். அதன் பிறகும் அந்த குருவுக்கு மனமிறங்கலை. அதன் பிறகு ஒரு ஆறு வருஷம் இன்னொரு வீடு கட்ட சொல்கிறாரு. அதன் பிறகு ஒரு ஆறு வருஷம்னு இருபது வருடங்கள் வீடு மட்டுமே கட்ட வச்சாராம் அந்த குரு. எதுக்கு? அந்த கொண்டு வந்த மூட்டையை ஓரமாக அப்படி போட்டதற்கு. அதன் பிறகு இவர் ஞானம் அடைஞ்சு அதன் பிறகு அவர் பெரிய ஒரு ஞானியாக ஆகி அங்கே ஒரு வணக்கத்துக்குரியவராக மாறினாங்கங்கிறது வரலாறாக இருக்குது. அப்போ ஒவ்வொரு ஞானிகளும் எப்படி கவனமாக அக்கறையாக எவ்வளோ முயற்சியோடு எவ்வளோ சிறப்பாக செஞ்சுருக்காங்க ஒவ்வொரு வேலையும்.
ஏனோ தானோ ஏதோ ஒன்று அப்படின்னு இல்லை. நம்ம தெய்வத்தை எடுத்துக்கிட்டிங்கனாலும் அவங்க தெய்வமாயிட்டாங்க, பிள்ளைகள் நிறையா சேர்ந்துட்டாங்க. ஆனால் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் தாம் முன்னின்று தான் செய்கிறாங்க. நம்ம பொன்னரங்க கும்மியில் ப எடுத்து படித்தோம்னா, அதாவது இந்த meivazhi salai எப்படி கட்டணும் அப்படின்னு வரும். அதில் பார்த்திங்கன்னா தெய்வம் எல்லா இடத்துலையுமே தெய்வம் கூட நின்றுருக்குறாங்க. ஒரு கல் சுமக்கிறதுலையாக இருக்கட்டும், மரம் வெட்டுறதுலையாக இருக்கட்டும், ஆலயம் கட்டுறதுலையாக இருக்கட்டும், கிடுகு மேயறதுலையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் நம்ம தெய்வம் கூடவே நின்று செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதுதான் தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. உனக்கு முயற்சி இருக்கணும், உனக்கு ஒரு கவனம் இருக்கணும், உனக்கு ஒரு தனித்துவம் இருக்கணும். அப்போ தான் நீ ஒரு விஷயத்தில் ஜெயிக்க முடியுமே தவிர ஒரு அலட்சியமும் சோம்பேறித்தனமும் நேரம் கிடச்சா படுத்து தூங்குறதுமாக இருந்தீங்கன்னா நீ எதுலேயுமே ஜெயிக்க முடியாதுங்கிறாங்க. அதே மாதிரி நம்ம நட்சத்திரநந்தர் தாத்தா குறிப்பிடுவாங்கல்ல அவங்களுடைய சரிதத்தில், அவங்க முத முதல்ல தெய்வத்தை சந்திக்க வரும்பொழுது பழஞ்சாலை பொன்னரங்கத்தில் மதுரையில் தான் தாத்தா சந்திக்க வர்றாங்க. அவங்க உள்ளே நுழையும் பொழுது தெய்வம் என்ன பண்ணுறாங்க, காக்கி டவுசர் போட்டுக்கிட்டு மேலே ஒரு சட்டை போட்டுட்டு ஒரு கடப்பாரை எடுத்து ஒரு கல்லில் குத்தி தம்மையாக போட்டு அந்த கல்லை நம்பிக்கிட்டு இருந்தாங்களாம் தெய்வம். இவங்க உள்ளே வந்திருக்காங்க. தாத்தா வந்து பார்த்துட்டு ஒன்றா தெய்வம் இப்படி திரும்பி பார்த்துட்டு என்ன அப்படின்னு கேட்டாங்களாம். இந்த மாதிரி ஆண்டவங்கன்னு இருக்கிறாங்க, அவங்கள தான் பார்க்க வந்தேன்னு. சரி நீங்கள் போய் உட்காருங்க, இந்த வருவாங்க அப்படின்னு தெய்வம் சொன்னாங்களாம். அது போய் உள்ளே போய் உட்காந்தோன்னா தெய்வம் அந்த கல்லெல்லாம் எடுத்து போட்டு அந்த அங்கே இருக்கிற அந்த வேலைகளை முடிச்சுட்டு அதன் பிறகு தான் தெய்வம் வந்து கிளம்பி அங்கே போயிருக்கிறாங்க. அப்போ பாருங்கள், இந்த வேலையை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தாலும் செய்வாங்க, இருந்தாலும் அந்த ஆர்வம், அந்த முயற்சி, அந்த ஒரு ஈடுபாடு, அதுதான் நம்ம தெய்வத்துக்கிட்ட இருக்கிறது. ஏன்னா அவங்க திரு அகிலவலம் போனப்பையும் அவங்க அவ்வளோ ஈடுபாடாக போனாங்க. எந்த வேலை செஞ்சாலும் அதில் ஒரு ஈடுபாடாக செஞ்சாங்க. இப்படி நம்ம தெய்வம் வந்து இவ்வளோ ஒரு உன்னதமாக மாறினதுக்கு காரணம் அவங்கக்கிட்ட அந்த ஈடுபாடும் விடாமுயற்சியும்னு சொல்கிறாங்க. நம்மளும் நம்ம வாழ்க்கையில் ஒரு சின்ன சின்ன செயல்கள் செஞ்சாலும் சரி, எந்த ஒரு வேலை செஞ்சாலும் நமக்குன்னு அதில் ஒரு தனித்துவம் இருக்கணும், நமக்குன்னு ஒரு அழகு இருக்கணும், நமக்குன்னு ஒரு முயற்சி இருக்கணும், நம்ம அதில் ஜெயிக்கணும், நம்ம அதில் வெற்றி பெறணுங்கிற எண்ணத்தோடு தான் நம்ம செய்யணும். அப்போ தான் இந்த உலக வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்க முடியும். மெய்ஞான வாழ்க்கையில் நம்ம போகும் பொழுதும் விடாமுயற்சி இருந்துச்சுன்னா தான் நம்ம போய் ஞானம் அடைய முடியும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவு மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.